ஹாய் மக்களே, இன்னைக்கு எங்கள் அம்மா மேக்கப் பண்ணி சேத்து மேலே போய் எனக்கு பரிசு கொடுக்க போறாங்க. நல்லா பேசினால பரிசு கொடுப்பாங்க. இதான் சேர்த்துமே சிரிச்சுட்டே இருந்தா பரிசே கொடுக்க மாட்டாங்க மக்களே.
ஹாய் மக்களே, இன்னைக்கு என்ன வீடியோனா, நிலா வந்து பாட்டி வேஷம் போகிறா அவங்க ஸ்கூலில். அதுக்கான மேக்கப் வீடியோ தான் நடக்குது. இன்னைக்கு அவங்க ஸ்கூலில் கிராண்ட் பேரண்ட் வைக்கிறாங்க. அதனால இவ பாட்டி வேஷம் போட்டு ட்ராமா பண்ண போகிறா. இவ தான் பாட்டி. இவளுக்கு வந்து இப்போ மேக்கப் பண்ணிட்டு இருக்கோம்.
பாருங்க, பல்லு கூட ஒன்று பொக்கையா இருக்கு.
இப்போ புடவை கட்டுறதுக்குள்ளே நாங்கள் பட்ட அவஸ்தை இருக்கே. இந்த கண்டாங்கி சேலை கட்டலான்னு பார்த்தோம். எந்த சேலையுமே கட்ட தெரியல. கண்டாங்கி சேலை இது வரைக்கும் கட்டினதே இல்லை. இல்லை, நார்மல் சேலையே கட்டிட்டோம். இப்போ வந்து கெட்டப் போட்டுட்ருக்கோம். ஃபுல் கெட்டப் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறோம்.
பாட்டி ரெடி.
கண்டாங்கி சேலை கட்டலான்னு பார்த்தோம், கட்ட தெரியல. அதனால் பாட்டி கெட்டப் போட்டோங்க, அவ்வளோதான். இதுதான் ஃபுல் கெட்டப் இதான்.
அம்மா
இன்னும் பாதி இருக்குது.
போட்டு விடா.
கொலுசு போடணுமா? நான் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வரேன் போ. நீ கிளம்பு ஃபஸ்ட்டு.
எனக்கு வேணும்.
கிளம்பு கிளம்பு. கொண்டை பின்னாடி கொண்டெல்லாம் ஆட்டாத, கொண்டெல்லாம் ஊற்றுட்டு ஊந்துரும். பாட்டி கிளம்பிட்டாங்க. ஏன் பின்னாடி உட்கார வைக்கிறீங்க? கண்ணு வந்துடும் பின்னாடி உட்கார. சுருக்கு பாட்டியோட சுருக்கு பைய பார்த்துங்க, காசு வச்சிருக்காங்க.
காசு வச்சிருக்காங்க அதில்.
பாட்டி ஃபர்ஸ்ட் கிளம்பிட்டாங்க, நாங்கள் பின்னாடி கிளம்பி போவோம்.
பாட்டியோட அப்பா.
இந்த பாட்டியோட அப்பா இவங்க தான். பாட்டி பாய்.
பாட்டி மாதிரியே இருக்கு.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வந்துரு, நாங்களே அங்கே வந்துடுவோம்.
தம்பிய பின்னாடி நிக்கிறான் பாரு. பாட்டி கிளம்பிட்டாங்க.
பாய் பாட்டி அம்மா.
தலைல துணி கட்டியிருக்க மாதிரி இருக்கு. எட்டே வந்து பார்க்க.
பாட்டி கிளம்பிட்டாங்க. பார்த்து நாங்கள் கிளம்ப போகிறோம். வாங்க. நாங்களும் ஒரு வழியாக கிளம்பிட்டோம். கிராண்ட் பேரண்ட் டேக்கு 10 மணிக்கு வர சொன்னாங்க. டைம் என்னாச்சுவா?
10:30.
10:30 ஆயிடுச்சு. அவளை கொண்டு போய் விட்டுட்டோம். நாங்கள் போட்ட கெட்டப் பார்த்துட்டு மொக்கையாக இருக்குன்னு சொல்லுவாங்க நான் நினச்சிட்டு இருந்தோம் உண்மையிலே. ஆனால் வந்து இந்த ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிட்டு அந்த விபூதி வச்சு தான் அந்த வெள்ளை கொடுத்தோம். அதெல்லாம் பண்ணதும் ஒரிஜினல் பாட்டி மாதிரியே இருந்தா. ஆனால் தோடு போட்டு உள்ள பூ வச்சு உள்ள கனகாமரம் பூ வச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ கனகாமரம் பூலாம் எடுத்து வச்சு வாங்கிட்டு வந்தோம். இப்போ ஓடி போய் எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இவங்க தான் கிராண்ட் பேரண்ட் வர்ற கிராண்ட் மதர்.
இவங்க கெட்டப் தான் அவங்களுக்கு போட்டிருக்கோம். பாருங்க, மூஞ்ச ஒன்று
ஃபர்ஸ்ட் எங்கள் அம்மாவை கிளம்ப சொல்லிட்டு அப்புறம் என் பொண்ணை கிளப்பி இருந்திருக்கலாம். எல்லாரும் கிளம்பிட்டோம். இப்போ கிளம்பிட்டு நாங்கள் ஸ்கூலில் போய் அவளை திருப்பி பார்த்து திருப்பி இன்னும் கொஞ்சம் மேக்கப் பண்ண எங்க தோல்லாம் உடச்சி வச்சிருக்கோம்.
ஹார்ன் அடிக்கிறாங்க.
தோல்லாம் உடச்சி வச்சிருக்கோம்.
காட்டு.
அவன் அடிக்கிறான் தம்பி. இதில் எது செட் ஆகுதோ, இது குத்துற மாரி இருக்கும்னு நினச்சிட்டு, ஆனால் இந்த கலர் தானே சேரீ, அதனால் இது எடுத்துருக்கோம், இது எடுத்துருக்கோம்.
ம்.
இதுவும் இதுலேயும் இருக்குது கலரு, இந்த கலரும் இந்த கலரும் கலந்து தான் சேரீ. இதெல்லாம் டபுள் சைட் டேப் வாங்கி காதில் ஒட்டி விடலான்னு இருக்கோம். போய் எங்கே அவளை தேடுறதுன்னு தெரியல. அந்த இடுக்கி வச்சுலாம் ப்ராக்டிஸ் பண்ணாங்க, எப்படி பண்ணுவான்னு எங்களுக்கே தெரியாது. நாங்களே இன்னும் பார்க்கல, அங்கே போய் தான் பார்க்கணும். துண்டு வேர்த்தா தொடச்சிக்கிறதுக்கு துண்டே எடுத்துக்கிட்டோம், இந்த தண்ணி எடுத்துக்கிட்டோம், விபூதி கொஞ்சோண்டு குழச்சி வச்சுருக்கோம்.
உங்க அம்மா அது ஃபோன் எடுத்து வந்துடுச்சு.
போயிட்டு அவளை கிளாஸ் ரூமில் அலைஞ்சி திரிஞ்சு பிடிச்சி பாதி மேக்கப் இன்னும் ஃபினிஷ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு நாங்கள் அங்கே போய் அவளை காமிக்க முடிஞ்சால் காமிக்கிறோம். இப்போ ஸ்கூலில் போய் பார்க்கலாம். ஐயோ கீழே விழுந்துச்சு. ஸ்கூலில் போய் பார்க்கலாம். பாய். காட்டு பாப்பா ஒரு பக்கமா எப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அங்கே போய் சிரிக்கக்கூடாது, வெக்கப்படக்கூடாது, கரெக்டாக சொல்லிடணும். ஓகேவா? ஆமாம். இங்க பாரு, கண்ணை மூடு.
வெள்ளை அடிக்கலாம் போல கொஞ்சம்.
ஸ்கூலில் வந்து கிராண்ட் பேரண்ட்டுக்கெல்லாம் மரியாதை செஞ்சாங்க. பாத பூஜை செஞ்சு அவங்களுக்கு குங்குமம் வச்சு கிராண்ட் பேரண்ட்டை வந்து பேத்தி பேரன் அவங்களெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணாங்க பூ போட்டு. அதுக்காக யார் யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அவங்க எல்லாரையும் அவங்க பேரன் பேத்தியோட உட்கார வச்சுருந்தாங்க. ஸ்கூலில் பேக்ரவுண்டில் சாங் போட்டாங்க, அதனாலேயே வீடியோவில் உள்ள ஆடியோவை கொடுக்க முடியல. அதனால தான் இதில் வாய்ஸ் ஓவர்லேயே சொல்லிடலான்னு சொல்லிட்டு வாய்ஸ் ஓவரில் சொல்லிகிட்ருக்கேன்.
எழுந்து நில்லு.
முப்பெரும் விழா மாதிரி செலிப்ரேட் பண்ணாங்க. என்னென்னா பாரம்பரிய உணவு வகைகள் பற்றி சொல்லி அதை வந்து பசங்களை சமைச்சி பாரம்பரிய உணவு வகைகள் சமைச்சி எடுத்துகிட்டு வர சொல்லி அது ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து கிராண்ட் பேரண்ட்டுக்கு அப்புறம் சிறு சேமிப்பு பற்றி சேர்த்து வைக்கணுன்றதுக்காக சிறு சேமிப்பு பற்றி சொல்லி அந்த உண்டியல்லாம் ப்ரெசென்ட் பண்ணாங்க எல்லா பசங்களுக்கும். இவளை பார்த்துட்டு அந்த சார் கேட்டிருக்காங்க, எந்த பாட்டிக்கு போடுறது, இந்த பாட்டிக்கு போடணுமா அந்த பாட்டிக்கு போடணுமான்னு சொல்லி அவங்களே பார்த்து சிரிச்சிருக்காங்க. அவளை பார்த்து பாட்டி மாதிரியே இருந்ததும் எல்லாருமே பார்க்குறாங்க. அங்கே ஸ்கூலில் எல்லாருமே வந்து இப்படி பார்த்துட்டு இப்படி கிராஸ் பண்ணிட்டு போயிட்டாலுமே திரும்பி வந்து பார்த்துட்டு சிரிச்சிட்டு போகிறாங்க. இவளுக்கு தான் இப்போ அசல் பாட்டி மாரி இருக்குன்னு பார்த்த மிஸ் எல்லாருமே சொன்னாங்களாம், எப்படி இவளுக்கு கெட்டப் போட்டிங்க, யார் போட்டது, சூப்பராக போட்டுருக்காங்க. நான் கூட மொக்கையாக இருக்குன்னு சொல்லிட்டாங்களோன்னு பயந்தேன். இந்த கொண்டெல்லாம் அவளுக்கு இருக்கிற முடியல, விக்கு வச்சு கொண்டை போடவே முடியல, ஏதோ செட் ஆயிடுச்சு. அந்த மூக்குத்தி போட்டதெல்லாம் சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு கல் வச்ச மாதிரி இந்த ஸ்டிக்கர் போட்டு வச்சுட்டோம். அப்புறம் திரும்பி இவளை அனுப்பி விட்டு திரும்பி வந்து ஸ்டிக்கர் போட்டு வாங்கி அந்த 3 முத்து மாதிரி அந்த ஸ்டிக்கர் போட்டு வச்சு மெயின்டைன் பண்ணி அப்போ அசல் பாட்டியாகவே மாற்றிட்டோம் அவளை.
அதை காட்டுங்களாம்மா, வாங்க போய் பார்த்துட்டு வரோம்.
ஆனால் இந்த கிராண்ட் பேரண்ட் டே வந்து இது வரைக்கும் நான் எங்கேயும் கேள்விப்பட்டதே இல்லை. இந்த ஸ்கூலில் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது வேறு ஏதாவது ஸ்கூலில் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. ஆனால் நல்லா இருக்குல்ல இந்த மாரி பண்ணுறது.
பேக்ரவுண்டில் சாங் போடுறதாலே அங்கே இருக்கிற ஒரிஜினல் ஆடியோவை காட்டவே முடியலைங்க. நாங்கள் நிறையா அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுவே அங்கே சாங் போட்டதால் கட் பண்ண வேண்டியதாகிடுச்சி. இவள் அங்கேருந்து வந்து லஞ்ச் பேக்கை ஓடி போய் அவன் கிளாஸ் ரூமில் தூக்கிட்டு வந்து அங்கே ஸ்நாக்ஸ் வச்சுருக்கா, அதை சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி பிஸ்கட்டை பிச்சு சாப்பிட்டு உட்காந்துருக்கா. அங்கே மிஸ்ஸு லக்ஷனா எங்கேன்னு தேடிட்டு இருக்காங்க. அங்கே ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஃபோனை வாங்கிட்டு அங்கே பாருங்கள் ஜம்முன்னு ஃபோன் பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. அங்கே இந்த சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ளே அந்த சாங் ஓடுது, அதை பாடிக்கிட்டே பிஸ்கட் சாப்பிட்றா, டான்ஸும் ஆடுறா டிங் டிங். அவளுக்கு ஜாலியாக இருக்குது. அங்கே பாருங்கள் பாட்டு பாடுறது நல்லா எல்லா லிரிக்ஸும் தெரியுது. அவள் பாட்டு பாடிக்கிட்டே இருக்கா. மூக்குத்தி நல்லா இருக்கா, தோடு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். மூக்குத்தி அப்படியே அட்ஜஸ்ட் எல்லாம் பவுன் மூக்குத்தி மாதிரியே அப்படியே கரெக்டாக பண்ணிட்டோம். தலையில் விபூதி ஃபுல்லாக இறங்கிடுச்சு. காஞ்சதும் எல்லாம் அப்படியே கொட்டிடுச்சு போல் தலை உள்ளாரையே. பாதி பிஸ்கட் சாப்பிட்ருக்கும்னே மிஸ்ஸு கூப்பிட்டாங்கன்ட்டு வாயெல்லாம் தொடச்சி விட்டு இட்டுட்டு போய் விட்டுட்டு வந்தோங்க அவளை. விட்டா அவள் இங்கேயே உட்காந்துருப்பா பாட்டு பாடிக்கிட்டுன்னு. ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் தான் மேடமோட பர்ஃபார்மன்ஸே இருக்குது. எங்களை பார்த்து தான் அவளுக்கு சிரிப்பு தாங்கலை, சிரிச்சுக்கிட்டே நிற்கிறா. அங்கே போய் சிரிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, வெக்கப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு எல்லாம் எங்கள்கிட்ட டைலாக்கை விட்டுட்டு அங்கே போயிட்டு சிரிச்சுக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு தான் உட்காந்துருக்காங்க பாருங்க. ஆனால் அந்த இடிக்கிறத நிறுத்தலை, இடிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கா. இதெல்லாம் ஒரு மெமரிஸாக இருக்கணுன்றதுக்காக தான் இதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்து நம்ம சேனலில் அப்படியே அப்லோட் பண்ணி வச்சுக்கிறது. இது இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு எடுத்து பார்க்கக்குள்ள காமெடியாக இருக்கும்ல பார்க்குறதுக்கு. அவளே பார்த்து அவளே சிரிச்சிட்டு இருப்பாள். நிறையா மெமரிஸை சேர்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே தான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கான காரணமே. ஃபோனில் நிறையா வீடியோஸ் எடுத்து நம்ம வச்சுருந்தாலுமே ஏதோ ஒரு விதத்தில் மிஸ் ஆகிடுது. அது நம்ம வந்து இந்தமாரி ஒரு சேனல் ஆரம்பித்து இப்படி வச்சுருந்தாலுமே நம்ம ஃபோன் தொலைஞ்சிட்டாலும் அதில் வீடியோ மிஸ் ஆகிட்டாலும் நம்மளால் அந்த ரெக்கவர் பண்ண முடியல, தெரியல. இது யூடியூப் சேனல் அப்லோட் பண்ண நம்ம ஃபோனே இல்லைனாலும் ஏதோ ஒரு ஃபோன் வாங்கினா வேறு ஃபோன் வாங்கிட்டாலுமே அதில் போய் அடித்தா சேனல்லேருந்து வரும்ல. சின்ன வயசுலேருந்தே எல்லாருக்கும் அந்த ஹேபிட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சாக்லேட் வாங்கினா கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வாங்கினா கூட நம்ம எதுக்காவது ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்களே, அதுமாரி வாங்கி தந்தது கூட சாப்பிட்டுட்டு அந்த சாக்லேட் கவரை பத்திரமா வச்சுருப்போம். அதுமாரி எதாவது பர்த்டேவுக்கு பேப்பரில் ஹாப்பி பர்த்டேன்னு படம் வரைஞ்சி பூ வரைஞ்சி எழுதி கொடுக்கறது கூட பத்திரமா வச்சுருப்போம். அதெல்லாம் அந்தமாரி விஷயத்தில் நிறைய சேகரித்து வச்சுருப்பேன். இன்னுமே நான் ஸ்கூல் படிக்கக்குள்ளே எனக்கு கொடுத்த பர்த்டே கிஃப்ட் அந்த பேப்பரில் படம் வரைஞ்சி ஹாப்பி பர்த்டேன்னு இந்த எதுலையாவது கவிதைகள் பார்ப்போம்ல, அதெல்லாம் எழுதி தருவாங்கள்ல, அந்தமாரி உள்ள நிறையா மெமரிஸ் இன்னுமே நான் சேகரித்து வச்சுருக்கேன் ஸ்கூல் லைஃப்பில் கொடுத்தது. அதுமாரி நிறையா மெமரிஸ் சேகரித்து வச்சதுக்குள்ளே அதை எடுத்து நான் பார்க்கக்குள்ள எனக்கு அன்றைக்கி அவங்க கொடுத்தது, அன்றைக்கி நடந்த அந்த விஷயம்லாம் அப்படியே இமேஜின் பண்ணி பார்க்கக்குள்ள இன்னும் ஹாப்பியாக இருக்கும். அது இல்லைன்னா அதை வந்து நான் நினச்சி பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும்ல. அது இருக்கிறதால அதை நினச்சி பார்க்கக்குள்ள அது ஒரு ஹாப்பி. பழைய மெமரிஸ்லாம் எப்பயுமே பழைய மெமரிஸ் தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
அதனாலேயே அதை சேகரித்து வைக்கணும்னு எனக்கு அப்போலேருந்தே ஆசை. நம்மளோட சின்ன வயசு ஃபோட்டோஸ் எதுவுமே நம்ம தப்பி தவறி எங்கேயாவது யார் ஒரு கல்யாண ஆல்பத்துலையாவது பார்க்கும்போது நம்மளுக்கு அது ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல. அதை மாரி நம்ம பசங்களும் ஒரு ஹாப்பியாக இருப்பாங்க. நம்ம பெரிய பிள்ளையானதும் நம்ம அம்மா இப்படி சேகரித்து வச்சுருக்கிறத பார்த்துருந்தா அவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு இல்லையே, நம்மளால் பார்க்க முடியலையே, சரி இவங்க பார்த்துக்கிட்டும், நம்மளுக்கு இப்போ இதேமாரி சேகரித்து வைக்க தெரியுது, அதனால் நம்ம இதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இப்படி ஒரு வீடியோ எடுத்து வச்சு நம்ம அப்லோட் பண்ணி ஒரு சேஃபாக இதில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன சின்ன கிளிப்பாக இருந்தாலும் அதை கட் பண்ணாமலே நான் போட்டுருவேன் இவளோட அந்த ஸ்கூலில் எடுக்கிற வீடியோஸ்லாம். அதை அவள் நாளைக்கு பார்க்கக்குள்ள என்னம்மா நான் இப்படி சிரிக்கிறேன், என்னம்மா எனக்கு இப்படி கிழவி வேஷம் போடுறேன்னு என் பொண்ணு கண்டிப்பாக கேட்பா. அதனாலேயே அவங்க சுருக்கு பை முதற்கொண்டு நாங்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். சுருக்கு பையில் இந்த டம்மி காசெல்லாம் கடையில் விற்கலாம், அந்த மாரி எல்லாத்தையுமே சுருக்கு பையில் போட்டு கொடுத்தோம்.
என்னாச்சு பையனே, வயிறு வலிக்குதாப்பா? இருப்பா, கஷாயம் போட்டுட்டு வரேன்.
எல்லாம் பாட்டி கரெக்டாக பண்ணும்.
இனி நீ குடி பாப்பா, வந்து வயிறு வலிக்குது. பாட்டி கஷாயம் பாட்டி. இனி குடிச்சா ரொம்ப சரியாகும் வயிறு. ஏன் எனக்கு வயிறு வலி சரியாயிடுச்சு. பாட்டி, கதை சொல்லுங்க பாட்டி. பாட்டி, பாட்டி, கதை சொல்லுங்க பாட்டி. இது நான் சொல்லுறேன். ஒரு ஊர்ல ஒரு காக்கா ரொம்ப பசியில இருந்ததாம். அங்க ஒரு பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்களாம். அந்த காக்கா அந்த வடைய போய் தூக்கிட்டு வந்துச்சாம். அப்ப அந்த பக்கம் நரி வந்து, காக்கா நீ ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு சொன்னதாம். அப்ப காக்கா வடைய வாயில வச்சுட்டு காக்கான்னு பார்த்தான். வாயில வடை கீழே விழுந்துட்டான். அப்பா அந்த நரி வடை தூக்கிட்டு போயிட்டான். காக்கா மாரி ஞாபகம் சொல்லுங்களா, சமத்தா இருக்கு. எங்க பாட்டி?
மருத்துவத்தின் மேதை, கதைகளின் சொந்தக்காரி, சுருக்கு பை சொத்துக்காரி, நையாண்டி நாயகி, அனுபவத்தின் ஏணி, விலை மதிப்பில்லா சொத்து எங்க தங்கப்பாட்டி. தங்கப்பாட்டி கதை சொல்றதை கேட்டீங்களா?
கேட்டோம் கேட்டோம்.
கேட்டீங்களா எல்லாரும்?
கேட்டோமே.
கிளாப் பண்ணலாமே.
சுருக்கு பை, சுருக்கு பை எடுக்க சொல்லாத பாப்பா. சுருக்கு பை எடு.
நிலா, நிலா, நிலா,
நிலா.
பாட்டி சுருக்கு பை எடு.
சுருக்கு பை, சுருக்கு பை, சுருக்கு பை எடு.
சாங் போட்டுறாங்க பேக்ரவுண்டில். உடனே உடனே என் பாட்டி என் பாட்டின்னு ஒரு சாங் போட்டிருந்தாங்க. அந்த சுருக்கு பை எடுத்து முன்னாடி விடுறி, அதில் இருக்க காசெல்லாம் சும்மா எடுத்து குட்றின்னு சொல்கிறதுக்காக சுருக்கு பை எடு எடுன்னா அவள் எடுக்கவே இல்லை. காதுலேயே வாங்கலை. ஃபஸ்ட்டு எங்களை பார்க்கவே மாட்டேன்ட்டா. உண்டியல் கொடுப்பாங்க அந்த ஆர்வத்துலேயே அவள் நிற்கிறா. அதனாலேயே அவள் பார்க்கவே இல்லை. இது என் பையன் வேறு நாங்கள் கூப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு லோகித்தும் கூப்பிட்றான். அவன் அக்கா அக்கான்னு கூப்பிட்டான். அப்புறம் காதில் வாங்கலன்னு பாட்டி பாட்டின்னு கூப்பிட்றான். அவன் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கான் அவளை பார்த்துட்டு பாட்டி எங்கே பாட்டி எங்கன்னு. வந்ததும் அவளை தேடுற அவசரத்துலேயே இங்கே இருந்த டெக்கரேஷன்லாம் சரியாகவே நாங்கள் பார்க்கலங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சு தான் எல்லாத்தையும் நாங்கள் கவர் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த ஹார்ட் ஷேப்பில் வச்சு அதில் நிறைய கோட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அதில் எழுதியிருந்ததெல்லாம்.
என்ன அப்படி பார்க்குறேன்?
எப்படி சாப்பிட்ற இதை?
வாயால்.
ஆனால் அந்த பப்பாளி வாசனை இப்படி வந்தாலே வாமிட் வர மாரி வரும். அந்த மாதிரிலாம் வரல. இது நாட்டு பழம்னு சொல்கிறாங்க.
நல்லா இருக்கும்.
போய் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. நான் இது பப்பாளி பழமே இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. இதுக்கு முன்னாடி ஜீவா சொல்லிச்சுன்னா ஒரு வாட்டி சாப்பிட்டேன். இப்போ தான் கடைசியில் சாப்பிடல. அது என்னமோ பப்பாளி பழம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கும் பிடிக்காது. அது ஊருக்கு போய் அது கற்றுக்குச்சு சாப்பிட்றதுக்கு. நல்லா தான் இருக்குது. அடிக்கிற வெயிலில் போயிட்டு வந்தது.
செல்லியக்கா
ம்
செல்லியக்கா கூட சேர்ந்து கற்றுக்கிட்டேன்.
ஆமாம் ஆமாம். அதுமாரி தான் சப்போட்டா என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து சப்போட்டா சாப்பிட கற்றுக்கிட்டேன் நான். அடிக்கிற வெயிலில் போயிட்டு திரும்பி வந்ததே பெரிய விஷயமா இருக்குது. நான் வெந்துட்டோம் அடிக்கிற வெயிலில். அவ்வளோ வெயில். இந்த எப்படி சொல்கிறது, உச்சி வெயிலில் ஃபங்க்ஷன் வச்சு முடிக்கிறாங்க. எப்படி முடியல. ஆனால் நல்லா இருந்துச்சு. கிராண்ட் பேரண்ட்டுக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் நல்லா இருந்தது இல்லை? பாட்டி வேஷம் போட்டு நல்லா பேசினா. ஆனால் எங்களை பார்த்துட்டு சிரிச்சிட்டே இருந்தா. இப்போதான் வந்து அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க. வாங்க, ஃபஸ்ட்டு அனுப்பி விட்ட அம்மா பசங்களெல்லாம். அப்புறம் நாங்கள் அங்கே நின்றுட்டு இருந்தது எங்களுக்கு அனல் ஒத்துக்கவே இல்லை. அங்கேயும் இங்கேயும் மரத்துக்கடியில நின்னா ஒத்துக்கவே இல்லை. அதான் கால்லாம் வலிக்குது நின்றுட்டு. அவளுக்கு புடவை ஒத்துக்குச்சுன்னு மிஸ்ஸு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. திரும்பி போய் அவள் காஸ்டியூம்லாம் சரி பண்ணி விட்டு மூக்குத்தியை கண்ணடிச்சிட்றா, ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கா. அவளை போய் சரி பண்ணிவிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்ததே கால் கையெல்லாம் வலிக்குது. ஒரு வழியாக ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சாச்சு. எனக்கு வந்து என்ன ஆசைனா, இந்தமாரி ஆனுவல் டேயில் அதுமாரி கலந்துக்கிட்டு அதுங்க நடிக்கிறது, டான்ஸ் அதெல்லாம் பார்க்கறது, ரசிக்கிறது, அது ஒரு சந்தோஷம். அதுக்காக தான் சேர்த்து விட்டேனே. அடுத்தது அடுத்த வாரம் ஆனுவல் டே வருது. அந்த வீடியோவும் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். எப்படியோ இதை நல்லா கரெக்டாக பண்ணிட்டா. வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம ஆனுவல் டே செலிப்ரேஷன் அந்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய். நான் போய் பப்பாளி சாப்பிட்டு வரேன்.